யாழ்ப்பாணத்தில் கடலில் அடித்து வரப்பட்டு கரையொதுங்கிய மர்மப்பெட்டி ஒன்றிலிருந்து தொலைத்தொடர்பு சாதனம் மீட்கப்பட்டுள்ளது. Allaippitty கடற்பரப்பில் மிதந்து வந்த மர்ம பெட்டி ஒன்று நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை கரையொதுங்கியுள்ளது. அது தொடர்பில் ஊர்காவல்துறை போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் கரையொதுங்கிய பெட்டியை திறந்து பார்த்த வேளை அதனுள் தொலைத்தொடர்பு சாதனம் ஒன்று காணப்பட்டுள்ளது. அதனை மீட்டுச் சென்ற போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் பதினெட்டு கிலோ கேரள கஞ்சாவுடன் நபர் ஒருவரை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்துள்ளனர். Allaippitty பகுதியில் கேரள கஞ்சா பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த அதிரடிப்படையினர் பதினெட்டு கிலோ கஞ்சாவை மீட்டுள்ளனர். அவற்றை பதுக்கி வைத்திருந்த குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவரையும் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபரையும் மீட்கப்பட்ட கஞ்சாவையும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் இளம்பெண் ஒருவர் சுகயீனம் காரணமாக உயிரிழந்துள்ளார். சில வருடங்களுக்கு முன்னர் பெற்றோரை இழந்த நிலையில் தனது பாட்டியுடன் வாழ்ந்து வந்த நிலையிலேயே அவர் இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார். சுகவீனம் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குறித்த பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் நயினாதீவு ஐந்தாம் வட்டாரத்தை சேர்ந்த ராசசூரியர் பவதாரணி என்ற இருபத்தி இரண்டு வயது இளம் பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.